தமிழகத்தில் இப்போ திருவிழாக்கள் அப்படின்னு சொன்னாலே அந்த திருவிழாக்களை எப்படி முடக்குவது இல்லது அந்த சம்பந்தப்பட்ட அந்த கோவிலை எப்படி மூடுவது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு திட்டமிட்டே பல வேலைகளை செய்து வருவதாக தோன்றுகிறது சமீபத்திய நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது. இப்போ வந்து 2 கோவில்களில் வந்து ஜாதி பிரச்சனை காரணமாக திருவிழா தடைபட்டுள்ளது. ஒரு இடத்தில் வன்முறையும் வெடித்துள்ளது. சேலத்தில் இருக்கக்கூடிய தீவெட்டிப்பட்டி அப்படிங்கிற இடத்துல அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாரியம்மன் கோவில், அந்த மாரியம்மன் கோவிலினுடைய திருவிழா நடைபெற்றிருக்கிறது. அந்த மாரியம்மன் கோவில் திருவிழா சமயத்தில் பக்கத்து கிராமத்தில் இருக்கக்கூடிய நாச்சினம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமுதாய மக்கள் அங்கே வந்து நாங்களும் இந்த திருவிழாவில் நாங்கள் சம்மந்தப்பட்டு செய்வோம் அப்படி என்று சொல்ல வர, இங்கே இருந்தக்கூடிய தீவெட்டிப்பட்டியில் பரம்பரை பரம்பரையாக அந்த கோவில் வழிபடக்கூடியவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க என்று இரண்டு பக்கமும் ஒரு பெரிய பிரச்சனையாகி இருக்கிறது. அதில் ஒரு 5 கடைகள் வந்து தீயிட்டு கொளுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த 5 கடைகளும் கொளுத்தப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தா அது தீவெட்டிப்பட்டி அல்ல, அது நாச்சினம்பட்டியில் உள்ள கடைகள் அப்படின்றது இன்னொரு சமுதாயத்தை சேர்ந்த அவர்களுடைய கடைகள் எரிக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கக்கூடிய செய்திகள் வருகிறது. ஆனால் இதுவரையிலும் அதாவது இந்த வருடம் தான் இவங்க வந்து நாங்கள் இந்த இடத்துல வழிபாடு செய்ய வருகிறோம், இந்த திருவிழாவில் கலந்துக்கிறோம் அப்படின்னு வந்து அவர்கள் வந்து உரிமை கூறுவதாகவும், ஏற்கனவே அவர்களுக்கு அந்த நாச்சினம்பட்டி கிராமத்திலேயே கோவில்கள் அங்கேயே இதே மாரியம்மன் கோயில் இருக்கும் பொழுது இங்கே வந்து ஏன் அதை செய்யணும் அப்படிங்கிறதுல தான் இந்த பிரச்சனையே வந்திருக்கிறதாக உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்கள் தகவல்களை சொல்லியிருக்கிறார்கள். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை கருப்பசாமி கொடை விழாவை தமிழக அரசே தடுத்து நிறுத்தியிருக்கிறது. இது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த கொடை விழாவை நடத்தக்கூடிய சமுதாய மக்கள் வந்து அதே நேரத்தில் நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அங்கு திருவிழா நடத்துகிறார்கள். இவர்கள் அந்த தேவேந்திர குலவேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அதே நேரத்தில் அவங்களும் போய் கொடை நடத்துறதுக்காக போனாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடைபெறும். அதனால தேவேந்திர குல வேளாள மக்கள் அங்கு போய் வந்து அவர்களுடைய கொடை விழாவை இப்பொழுது நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் அவர்கள் அதற்கு அரசு தடை விதித்திருக்கிறது. இந்த 2 சம்பவமும் இன்னைக்கு வந்து தமிழகத்துல நடந்து வருகிறது.
இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இது தமிழ்நாடு அரசு ஒரு திட்டத்துடன் செயல்பட்டு வருகிறது. எப்படியெல்லாம் ஹிந்து திருவிழாக்களை முடக்க வேண்டும், ஹிந்து கோவில்களை அழிக்க வேண்டும், இது அவங்களுக்குள்ள அஜெண்டால நம்பர் 1. இப்போ 2 கேஸ். முதல் கேஸில் என்ன அப்படின்னு சொன்னோன்னா, சம்பந்தமே இல்லாமல் வேற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய பட்டியல் இனத்தவர்கள் இந்த கிராம கோயிலில் எங்களுக்கு உரிமை வேண்டும்னு போராடுறாங்க. இது ஒரு பிரச்சனை. அப்போ இது தேவையில்லாத விஷயம். அது இவங்க ஊர், அது நீ ஏன் இன்னொரு ஊர்லேருந்து இங்கே வந்து பண்ணுற, இதுதான் அங்கே பிரச்சனை. இங்கே அது ஜாதி பிரச்சனை இல்லை, ஒரு ஜாதி பிரச்சனை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள். So they have the licence to go and strike anywhere. இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்தாச்சு அப்படின்னா தேவேந்திர குலத்தை சார்ந்தவர்கள்.
அவங்க கொண்டாடக்கூடாது. என்ன தேவேந்திர குலம்னு மோடி அறிவிச்சேனால் அவங்க பிஜேபிக்கு ஓட்டு போட்டுக்கிட்டான். Very simple. So இதனால ஒரு ஜாதி பிரச்சனை ஏற்படுகிறது. ஜாதி பிரச்சனையில் ரிசீவிங் எண்டில் இருக்கக்கூடியது தேவேந்திர குலம். என்ன அது இவங்களுக்கு ஓட்டு போடல. இங்கேயும் இவர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஜாதி பிரச்சனை, ரிசீவிங் எண்டில் இருக்கக்கூடியது வன்னியர் சமுதாயம். காரணம், வன்னியர் சமுதாயம் கொஞ்சம் கவுண்டர் சமுதாயம் எல்லாருக்கும் போல இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சமுதாயம் இவர்களுக்கு ஆதரவாக இந்த தேர்தலில் இல்லை. அப்போ ஜாதி பிரச்சனை என்பதை யார் ஏற்படுத்துகிறார்கள்ங்கிறது தான் இங்கே உள்ள கேள்வி. சரி, ஜாதி பிரச்சனைக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் முதல்ல சொன்ன விஷயம் என்னன்னா, கோவில்களையும் கோவில் திருவிழாக்களையும் முடக்குவது என்பது இந்த அரசு ஒரு அஜெண்டாவாக கொண்டு செயல்படுகிறது. தென்பாதியில் இங்கே மேல்பாதியில் மரக்காணம் பக்கம் மேல்பாதியில் இதே மாதிரி ஒரு பிரச்சனை, தேவையே இல்லாமல் அந்த கோவிலை மூட வேண்டிய ஒரு நிலைமையை கொண்டு வந்தார்கள்.
மேல்பாதி இங்கேயும் இப்போ இந்த கோவிலை வழிபாட்டுக்கு இல்லாமல் மூடி வைத்திருக்கிறார்கள் திவிட்டிப்பட்டியிலையும்.
இப்போ அங்கே நீங்கள் இதே மாதிரி என்ன பண்ணால், இதே மாதிரி ஒரு புத்தம் பய உள்ளே போனால், உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னு சொன்னான்னா, ஒரு ஃபேஸ்புக்கில் அங்கேருந்து வீடியோ எடுத்துவிட்டு அந்த கோவிலிருந்து உன்னால் என்ன முடியும் பாரு, நான் இங்கே வந்து அதை செய்துட்டேன் பாருன்னு சொல்லும் போது தான் பிரச்சனை வருது. இதுக்கும் ஜாதிக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் வந்து செய்தவன் இன்னொரு ஜாதிக்காரன். உடனே இவன் இண்டிவிஜுவலாக ஒரு வன்னியர் சமுதாய கோயிலில் இந்த பையன் போய் ஒரு பிரச்சனையை எப்படி ஒரு வீடியோவை போட்டு ஒரு முதல்ல இந்த மாதிரி ஜாதியை சொல்லி இந்த பிரச்சனையை ஏற்படுத்தினது அவன். உடனடியாக அரசாங்கம் அந்த கோயிலுக்கு சீல் வச்சுது. கோர்ட்டில் கேஸ் வந்துச்சு. கேஸ் ரொம்ப சாமிக்கு பூஜை பண்ணுறதில் அனுமதிச்சிருக்க, ஜாதி சண்டை வெளியில தானே இருக்குன்னு சொன்னால், இல்லை அந்த கோவிலையே திறக்கப்படாது. So government made its intention clear. இந்த கோவிலை வந்து பூட்டி போடணும், சீல் வைக்கணும். இதே மாதிரி இன்னொரு விஷயம் நடந்தது. அது எங்கே அப்படின்னா, நம்ம தண்டராம்பேட்டை பக்கத்தில் ஒரு ஊர், முடையனூர்னு ஒரு ஊர், தென்முடையனூர்னு ஒரு ஊர். அங்கேயும் இதே வருது. என்னென்னா, அது ஒரு பெரிய பேப்பர்லலாம் வந்தது. இந்த ரெண்டு மூணு இந்த நியூஸ் மினிட்னு ஒரு பையன் இருக்கான், ஒரு இடதுசாரி பையன். அதுக்கப்புறம் இந்த பிபிசின்னு ஒன்று இருக்குது. இந்த பிபிசிக்குள்ள இந்த ஒரு ஆஃபீஸ் எங்கே இருந்தால் இந்த லயோலா காலேஜுக்குள்ளே இருக்குது. ஸோ இவங்களுக்குள்ள நோக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். அந்த ஊருக்கு நான் போயிருந்தேன். அப்போ அந்த ஊரில் வந்து எப்படின்னு சொன்னால் எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த ஊரில் உள்ளவங்க சூப்பராக அந்த இஷ்யூவை ஹேண்டில் பண்ணாங்க. எனக்கு அந்த ஊர்க்காரங்களை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏற்கனவே இவங்க சமுதாயத்துக்குள்ள கோயிலே அந்த ஊரில் இருக்கிற வேறு சமுதாயத்துக்காரங்க கட்டியும் கொடுத்துருக்காங்க. திடீர்னு வந்து எங்களுக்கு அந்த கோயிலுக்குள்ளே போய் தான் பண்ணணும் அப்படின்னு இவங்க சொன்ன உடனே அவங்க என்ன சொன்னாங்க, இப்போ பண்ணிக்கோங்கன்ட்டாங்க. இவங்க யாரும் எதிர்பார்க்கல ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும்னு நினச்சாங்க. அங்கே ஒரு they handle it excellently. சரி போனீங்கல்ல, அதுக்கப்புறம் ஏன் ஒரு பையில அந்த கோயிலுக்குள்ளே போகல? அது என்னடான்னா, அங்கே ஒரு விடுதலை சிறுத்தையில் ஒரு பயம் இருக்கான். இந்த பஞ்சாயத்து எங்கே நடக்குது அப்படின்னு சொன்னான்னா, அந்த பேச்சுவார்த்தையில் வரும்போது ஒரு குல்லா போட்ட ஒரு துலுக்க பையன் வரான்.
இந்த சம்பவம் இங்கே நடந்த உடனே வெளிநாட்டில் நம்ம ஊர் துலுக்க அமைப்புகள் பேரில், அதாவது இங்கே ஒருத்தன் இருந்தான், அவன் தான் இந்த அறிவகம்னு ஒன்று இந்த பயங்கரவாதிகளெல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்குல்ல இந்த முத்துத்தேவம்பட்டில், இதுக்குள்ள ஃபவுண்டர் அவன் தான், குலாம் முகமதுன்னு பேர். இந்த குலாம் முகமது என்ன பண்ணுறான்னா துலுக்க நாட்டில் வசூல் பண்ணுறான். இந்த மாதிரி இந்த தண்டராம்பேட்டையில் இந்த ஊரில் ஒரு பிரச்சனை இருக்குது, இதனால் மதம் மாறுவதற்கு சாதகமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு, அதுக்கு நீங்கள்லாம் நிதி வசூல் பண்ண நிதி தாங்க, ஏன்னா எங்கள் ஆள் போய் வீடு வீடாக குரான் கொடுத்துட்டு வந்திருக்கான்னு இவன் அங்கே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டான். அதை பார்த்துட்டு தான் இந்த பயலுக்கு இந்த வேலையை செய்திருக்கான்னு நம்ம கண்டுபிடிச்சது. அப்போது சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்தில் ஒரு ஜாதி பிரச்சனை ஏற்படுத்தப்பட்டு ஜாதி பிரச்சனையை வைத்து மதம் மாற்றம் பின்னாடி நடக்குது. அப்போ விடுதலை சிறுத்தை கட்சி இங்கக்கூடியது துலுக்கனுக்கு மதம் மாற்றத்துக்கு துலுக்கனுக்கு கூட்டி கொடுக்குற மாமாவத்தியோ பார்க்குது. இதுதான் அந்த அவன் கட்சிக்குள்ள வேலை. ஏன்னா அவரே சொன்னார், நான் பேனர் வாடகைக்கு விட்டு பிழைக்கிறேன் ஏன்னு சொன்னது திருமாவளவன் தானே. அவன் என்னை பற்றி என்ன எந்த ஜாதியை பற்றி என்ன திட்டினாலும் கவலை இல்லை, நான் போயிட்டேன்னா வேறு ஏதாவது நம்ம ஜாதிக்காரன் பேனரை கொடுத்து அவன் பொழப்பு நடத்திட்டு போயிடுவான், என் பொழப்பில் மண்ணள்ளி சொன்ன ஆளு தானே. இப்போ இந்த கேஸில் நீங்கள் பாருங்கள், இந்த கேஸை நீங்கள் எடுத்தாச்சு அப்படின்னா சம்மந்தமே இல்லாத ஊர்லேருந்து இந்த ஊரில் வந்து இவன் வந்து பிரச்சனை பண்ண போகிறான். அப்போது ஜாதிய ரீதியில் கலவரத்தை ஏற்படுத்தக்கூடியது, அதாவது இந்த ஜாதி கலவரம் என்பதை வைத்து கோவில்களை சீல் வைப்பது, கோயில் திருவிழாக்களை முடக்குவது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா நம்ம நாட்டில் சில எக்ஸம்ஷன்ஸ் இருக்கு. சில ஜாதிகளுக்குள்ள பேரை சொல்லியாச்சுன்னா அவன் தப்பு பண்ண அந்த தப்பை யாரும் சுட்டி கூட காட்டப்படாது. காட்டிட்டான்னா அடுத்தவனை ஜாதி வெறியன்னு திட்டுறது. இது நம்ம நாட்டில் ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. இந்த அஸ்திரத்தை பயன்படுத்தி இன்று ஹிந்து சமுதாயத்தை பிரிக்கக்கூடிய வேலையை திட்டமிட்டு செய்கிறார்கள். ஜாதி சண்டை தான் காரணம்னு சொல்லி கோவில்களை மூடுகிறது. இது முடிஞ்ச உடனே என்ன நடக்கும்? குலாம் முகமது மாதிரி 10 பேர் வசூல் பண்ணுவான் அங்கே பைசாவுக்கு. இதே மாதிரி தான் இந்த ஒரு ஜாதி சவர், அந்த சவத்துக்கு ஜாதி சவருக்கு சம்மந்தமே கிடையாது மேட்டுப்பாளையத்தில்.
மேட்டுப்பாளையம்
அதை வச்சு ஒரு ரூபாய் அவன் என்ன தமிழ் புலிகள்னு ஒரு ரூபாய், அவன் நாகை திருவள்ளுவன்னு அவன் வந்து கொஞ்சம் மாமாவத்தியம் பார்த்து கொஞ்சம் பேரும் நான் மதம் மாற்ற போகிறேன்னு அவன் கிளம்பி நடந்தான்.
தமிழ் நாகை திருவள்ளுவன்.
அப்போது எனக்குள்ள கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ எங்கெல்லாம் வந்து பட்டியல் இனத்துக்குள்ள அமைப்புன்னு தானே சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா நியாயமாக திமுக காரன் உங்களுக்கு என்னெல்லாம் துரோகம் பண்ணா, உங்கள் ஸ்காலர்ஷிப்பை போன வருஷம் ஒழுங்காக கொடுக்கல, ஏண்டா அதுக்கு நீ போராடினீன்னா நீ பட்டியல் இனத்துக்குள்ள அமைப்பு,
ஆமாம், ஆதி திராவிட மாணவர்களுடைய ஹாஸ்டல்கள் சரியா பராமரிக்கப்படல.
ஹாஸ்டல்கள் சரியாக பராமரிக்கல பிரச்சனை வந்தது, அப்போ நீ ஏதாவது போராடி இருந்தேன்னா நீ மனுஷன்.
உன் சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்களுக்கு எல்லாத்துலேயும் உனக்கு ஓர வஞ்சனையை திமுக காரன் செய்யும் போது அவனுக்கு சாமரம் வீசிட்டு ஒன்றுமே இல்லாத ஊர்களில் போய் தொடர்ந்து ஜாதி கலவரத்தை ஏற்படுத்தி அந்த ஜாதி கலவரத்தை இன்டர்நேஷ்னலைஸ் பண்ணால் லோக்கல் போலீஸ் நடவடிக்கை எடுக்காது. இவன் தான் கலவரத்தை ஏற்படுத்துவான், இவன் மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டான். ஏன்? அதுக்கு தான் இந்த பிபிசி, இந்த நியூஸ் மினிட்னு இந்த மாதிரி ஒரு 10 பத்திரிகைகளை வச்சு அதை கவர் பண்ணி போடுறது. இதுக்குன்னு இந்த மாமா உத்தியோகம் பார்க்கறதுக்கு நாங்களும் ஒரு 8-10 பேர். ஏன்னா நான் தான் சொன்னேன்ல, அவனுக்குள்ள ஒரு பிரிவு ஏதோ ஒன்று இந்த லயோலா காலேஜுக்குள்ளே கிடக்கு, ஏதோ தமிழுக்கு முன்னு சொல்லிட்டு கிடப்பான். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இது எப்படிப்பட்ட ஒரு கான்ஸ்பிரசின்னு பாருங்க. ஜாதி கலவரம் என்பது ஹிந்துக்களால் ஏற்படுத்தப்படுவதில்லை. துலுக்க கிறிஸ்தவ நலன்களுக்காக துலுக்க கிறிஸ்தவர்களின் கைக்கூலிகள் இந்த ஜாதி பிரச்சனையை இன்று ஏற்படுத்தி வருகிறார்கள். இதானே இன்னைக்குள்ள நிலவரம். சரி, அப்படியே உனக்கு இப்போ அந்த பட்டியலினத்துக்கு மேலே பாசம் இருந்ததுன்னா நீ என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரச்சனை வரும்போது நீ என்ன பண்ணியிருக்கணும்? தேவேந்திர குலத்துக்குள்ள இதை ஏன் நீ போய் தடுத்த? ஏன் நாம இப்போ மதம் மாறுறதுக்கு ரெடியா இல்லை. அவன் கிறிஸ்தவனே சொல்றான், நான் தேவேந்திர குல கிறிஸ்தவன்கிறான். முன்னாடி நான் கிறிஸ்தவன், இந்த ஜாதி நான் இல்லை, நான் முதல்ல கிறிஸ்தவன்னு பேசிக்கிட்டு இருந்தவன் தேவேந்திர குல கிறிஸ்தவன். கிறிஸ்தவன் ரெண்டாவது தான், தேவேந்திர குலம் தான் முதல்ல. ஏன் இப்போ அவனுக்கு பெருமித உணர்வு வந்த உடனேயே அவனுக்கு ஆப்பு வைக்க தொடங்கிட்டான். கவனிக்கணும் இந்த இடத்துல தான். அப்ப எந்த ஒரு ஹிந்து ஒரு பெருமித உணர்வுடன் வருகிறானோ அவனை ஒழிப்பது தான் முதல் அஜெண்டா. இவன் ஏன் பாப்பான் இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கான்னு புரிஞ்சது இல்லை. ஏன்னா பாப்பானுக்கு இது ஒரு பெருமித உணர்வு இருக்குது ஹிந்துங்கிற மாதிரி, அதனால பாப்பான் அடிக்கிறது. இங்கே ஏன் வன்னியர் அடிக்கிறது? அவன் வன்னிய குல சத்திரியருங்கிறான். அவன் ஒரு பெருமிதமாக ஒரு விஷயத்தை சொல்கிறான், உடனே இங்கே இது பண்ணுறது. தென்காசி மாவட்டத்தில் பல இடங்களில் நாடார்களுக்குள்ள ஏரியாவில் போய் பிரச்சனை பண்ணுறது. ஏன்னா அவன் பெருமித உணர்வோடு நான் இப்படின்னு அவன் சொல்கிறான். எங்கெங்கெல்லாம் தன்னை ஒரு பெருமித உணர்வுடன் அடையாளப்படுத்தக்கூடிய ஹிந்து சமுதாயம் இருக்கிறதோ, அது ஃபார்வேர்டா, மோஸ்ட் பேக்வேர்டா, பேக்வேர்டா இல்லை ஷெட்யூல்டு காஸ்டாங்கிறதெல்லாம் கிடையாது. ஹிந்து பெருமித உணர்வோடு இருந்து விடக்கூடாது. அப்படி எங்கே இருந்தாலும் அங்கே ஒரு ஜாதி கலவரத்தை ஏற்படுத்து, ஹிந்துக்களை பிளவுபடுத்து, அதை வைத்து மதமாற்றம் செய். இதுக்கு மாமா உத்தியோகம் பார்க்கக்கூடிய அரசாங்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. இதில் கூட ஏதோ அந்த கோவில் ஏதோ பழமையான கோவில்னு ஏதோ ஆர்கியாலஜி எல்லாம் கூட ஏதோ இழுத்துருக்காங்க அப்படின்னு
ஆமா, அந்த பஞ்சாலங்குறிச்சி கோவில்ல.
ஏதோ சொல்லியிருக்காங்க. ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டெல்லாம் அதுக்காக வந்து தலையிட்டிருக்கான். என்ன அளவு தமிழ்நாடு அரசாங்கம் வேலை பார்க்குது. ஏன்டா பெரிய கோயில் ஆர்கியாலஜி கீழே தானே இருக்குது, ஏன்டா நோண்டிக்கிட்டு இருக்க இப்போ?
கங்கை கொண்ட சோழபுரம் இப்போ ஏன் நோண்டிக்கிட்டு இருக்க? இப்போ தானே கோர்ட்டு உனக்கு காருக்கு துப்பிச்சு, நீ பாதுகாக்க வேண்டியவன், நீ நோண்டக்கூடிய பய நீ கிடையாது, இப்போ தானே உன்னை கூப்பிட்டு சொல்லிச்சு. ஏண்டா அப்போ இவ்வளவு பழமையான இடத்துல நீ பண்ணக்கூடியது அம்புட்டும் அயோக்கியத்தனம். இவனுக்கு இது எல்லாத்தையும் விட்டு பாஞ்சாலங்குறிச்சிக்கு எங்கே இருந்துட்டு அதையும் கூட உனக்கு இதில் ஆர்கியாலஜிக்கல் இம்பார்ட்டன்ஸை நீ பார்த்துட்ட. அப்போ அரசு துறைகள் எதற்காக பயன்படுத்தப்படுகின்றன அப்படின்னு பார்த்தா ஹிந்துக்களையும் ஹிந்து திருவிழாக்களையும் முடக்குவதற்கு பயன்படுத்துகின்றன படுகின்றன. இதுதான் இன்னைத்த சூழல். அதனால் இந்த ரெண்டு விஷயத்திலையும் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். ஹிந்துக்கள் நம்மளை எப்படி ஜாதி ரீதியாக எப்படி பிரித்து ஜாதி கலவரத்தை ஏற்படுத்தி நரேட்டிவையே வேறு மாதிரி செட்டப் பண்ணி இதுக்கு இந்த மாதிரி இந்த மாமா பயலுக்கு இந்த நியூஸ் மினிட்டு இந்த பிபிசின்னு இந்த நாலு இவங்களுக்கு வேலை என்னென்னா இந்த ஊரில் இப்படி நடக்கிறத பார்த்தீங்கன்னா அதை இன்டர்நேஷ்னலைஸ் பண்ணுறது. உடனே இதை வச்சு அங்கே ஒரு 4 யூனிவர்சிட்டியில் அதுக்கு தான் சம்பளம் கொடுத்து வச்சுருக்கான் அவன், 4 பேர் நம்மளை பற்றி திட்டி எழுதுறது ஒரு தொழிலாக செய்து வருகிறார்கள். ஹிந்து சமுதாயம் விழிப்படையாவிட்டால் நாளைக்கு எந்த கோவிலிலும் திருவிழா நடக்காது, கோவில்களெல்லாம் சீல் வைக்கப்படும். அதுக்கப்புறம் இந்த கோவில்கள் விற்கப்பட்டு மதம் மாற்றத்திற்கு இங்கே களம் அமைக்கப்படும் என்பதை ஹிந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.